ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இகாமத் சொல்வதனுடைய சப்தம் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் தொழுகைக்காக நடந்து செல்லுங்கள். அப்படி தொழுகைக்காக நடந்து செல்கின்ற பொழுது அமைதியாகவும் கண்ணியமாகவும் போகுங்கள் என்பதாக சொல்கிறார். வஅலைக்கும் பிஸ்ஸகீனத்தி வல் வகாரி வலா துஸ்ரிஉ, அவசரப்பட்டு பதறிக்கொண்டு போக வேண்டாம் என்றும், அந்த தொழுகையில் நீங்கள் இமாமுடன் எத்தனை ரக்அத்துக்களை அடைந்து தொழுது கொள்கிறீர்களோ அவைகளை தொழுதலை தவிர்த்து உங்களில் இமாமை விட்டும் விடுபடுகின்றவைகளை தனியாக ஃபஅத்திமு, அதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், பூர்த்தியாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார். இந்த ஹதீஸிலே சகீனா என்ற வார்த்தை, வல் வகார் என்ற இரண்டு வார்த்தைகளையும் பிரயோகப்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி மற்றும் கண்ணியமாக இறைவனுடைய சன்னிதானத்திற்கு வர வேண்டும் என்பதை குறித்து காட்டுகிறார்கள். தொழுகை என்பது அல்லாஹ்வுடன் நாம் சம்பாஷணை செய்யக்கூடிய ஒரு தருணம் என்றும், அல்லாஹுடன் கதைக்கின்ற பொழுது, கதைக்க வருகின்ற பொழுது அவர் அமைதியாக வர வேண்டும், பதறப்படாமல் நிதானத்தை கையாண்டு அல்லாஹனுடைய அந்த பள்ளி வாயிலுக்குள் அதனுடைய மகிமைகளையும் கௌரவத்தையும் பேணிக்கொள்ள வேண்டும் என்பதை எச்சரிக்கின்றார்கள். ஒருவர் தொழுகையை நாடி வருகின்றார் என்றால் நிச்சயமாக அவர் தொழுகையில் தான் இருக்கின்றார் என்பதை மற்றும் ஒரு ஹதீஸிலே ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக ரிவாயத் செய்யப்பட்ட ஹதீஸில் சொல்லி காட்டப்படுகிறது. அதிலே இதா தவல்லஅ அஹதுக்கும் فأحسن الوضوء ثم خرج عامدا إلى المسجد لم يرفع قدمه اليمنى إلا كتب الله له حسنة. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்ற இந்த ஹதீஸிலே ஒருவர் உதுவை எடுக்கின்றார், அதை நிதானமான முறையிலே அழகாக அந்த உதுவை எடுத்துக்கொண்டு அவர் தொழுகைக்காக வேண்டி நாடி பள்ளி வாயிலுக்கு வருகின்ற பொழுது அவர் அவருடைய வலது காலை முன்னெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹு தஆலா ஒரு நன்மையை எழுதுகின்றான். அதுபோன்று அவருடைய இடது காலை அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இல்லா ஹத்தல்லாஹு அன்ஹு செய்யதன், அவருடைய ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதாக இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். அப்படியாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு இதா அக்பல அலா ஸலாத்தி ஃபஇன்னஹு யகூலு அலா லிகா இல்லாஹி தஆலா ஃபலா யலீகு அன் யஅதிய இலைஹா முஸ்ரிஅன் லாஹிகன். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை சந்திக்க வருகின்ற பொழுது, தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வை சந்திக்க வருகின்ற பொழுது அவர் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சந்திப்பை நோக்கமாக கொண்டு மட்டும்தான் வருகின்றார். எனவே அவர் அவசரமாக மூச்சு திணறியவராக ஓடிக்கொண்டு வருவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக ஃபத்ஹுல் பாரியிலே அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள்.